Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் பாசிப்பருப்பு வச்சு நல்லா சூப்பரான சுவையான மொறு மொறு முறுக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் முறுக்கு செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக வருங்க. இப்போது இந்த பாசிப்பருப்பு முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். குக்கரில் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் எடுத்திருக்கேன். இது நிறை இதில் வந்து நிறைய முறுக்கு வரும். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு நாலு விசில் விட்டாலே போதுங்க, நல்லா வெந்துடும். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா நைஸாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெந்த பாசிப்பருப்பை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு நல்லா அகலமாக நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் அளவில் செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி விட்டு வெந்த பாசிப்பருப்பை இந்த பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. இப்போ இந்த பாசிப்பருப்பு கூட முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை சேர்த்துக்கலாம். ஓமம் இல்லாதவங்க சீரகம் பயன்படுத்திக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இல்லை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் சேர்த்தா நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வருங்க. வெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி சூடான எண்ணெயை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் இருந்துச்சுன்னா வெண்ணெயே பயன்படுத்திக்கோங்க. முறுக்கு செய்யும்போது எப்பயுமே நம்ம வெண்ணெயே பயன்படுத்தணும்னா நல்லா சூப்பராக டேஸ்டியாக வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். நான் வந்து வறுத்த அரிசி மாவு தாங்க பயன்படுத்துகிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாம். அல்லது கொழுக்கட்டை மாவு இருக்குது அப்படின்னா கூட அதை கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு நாலு கப் அளவுக்கு அரிசி மாவுன்றது கரெக்டாக இருக்கும். அரிசி மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு ஒரு கப் அளவுக்கு தேவைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டான முறுக்கு மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேவைப்பட தேவைப்பட நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
நான் ஒரு அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தேவைப்படும். ஒரு கப் அளவுக்கு பெச தண்ணி ஊற்றணுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு, ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டோ அல்லது ஈர துணி போட்டோ நீங்கள் வந்து மூடி வச்சிடலாம். நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து மட்டும் முறுக்கு அச்சுக்குள்ளே போட்டு போட்டு நம்ம வந்து முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி அச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த தேன்குழல் முறுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இதுலேயும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி முறுக்கு அச்சு இருக்குங்க. இதிலே நம்ம மாவு போட்டு சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்றவங்க இந்த மாதிரி கரண்டியில் இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. முறுக்கை சுற்றி விட்டுட்டு நம்ம இந்த கரண்டி அப்படியே திருப்பி விட்டு எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா இந்த முறுக்கு அழகாக வந்து எண்ணெயில் விழுந்துடும். உங்களுக்கு வந்து போட்டு ப்ராக்டிஸ் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம தட்டில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம எடுத்து எடுத்து கூட நம்ம எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மூணு ஓட்டை இருக்க இந்த தட்டு போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி வருங்க முறுக்கு. இதை நான் இன்னொரு அச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு எட்டு ஓட்டை கிட்ட இருக்குது. அதில் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து ஈஸியாகவும் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு கையில் நம்ம ப்ரெஸ் பண்ணிடலாம். இந்த முறுக்கு அச்சில் நான் தட்டுலேயே பிழிஞ்சு விட்டுக்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி விட்டால் போதும். ரெண்டு சுற்று சுற்றி விட்டு அந்த கடைசியாக இருக்க அந்த மாவை இப்படி ஒட்டி விட்டுருங்க. அப்போ முறுக்கு வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் வாணலியில் எண்ணெய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஒரு பிளேட்டில் ஒரு நாலு முறுக்கு கிட்ட போட்டு வச்சுருக்கேன். உங்கள் வாணலி எவ்வளோ கரெக்டாக இருக்கோ, சைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு முறுக்கு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நம்ம ரெண்டு சுற்று சுற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனால் மூணு முறுக்கு கிட்ட போட்டுக்கலாம். இந்த எண்ணெயுடைய சலசலப்பு அடங்கி வரணும். ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா கம்ப்ளீட்டாக அடங்கிடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக அப்படியே வந்து அந்த எண்ணெயோட சலசலப்பு குறைய ஆரம்பிக்குது. கொஞ்சம் லேசாக குறைஞ்சதும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். நான் எடுத்திருக்க குவான்டிட்டிக்கு இந்த சைஸில் வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு முறுக்கு கிட்டே வந்திருக்குங்க. நீங்கள் கொஞ்சமாக தான் மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா சின்ன கப்பில் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்ல ஒரு லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பும் நல்லா அடங்கிருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு பாசிப்பருப்பு முறுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தட்டில் பிழிஞ்சு வச்சுருக்கேன் முறுக்கு. அதிலேருந்து எடுத்து எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கிறேன்.
இதே மாதிரி நம்ம எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துடலாங்க. நல்லா வாசனையாக நல்லா கரகரன்னு வாயில் போட்டதும் வெண்ணெய் ஆட்டம் கரையிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த முறுக்கு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்குமே நல்லாயிருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.